பாண்டிச்சேரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து சுற்றுலா தலங்கள் யாரும் இதுவரையில் அதிக அளவில் பார்த்திடாத சுற்றுலா தலங்கள் மொத்தம் 100 சுற்றுலா தலங்கள் வாங்க பார்க்கலாம். Part 2 video. Arikamedu, Puducherry Varadaraja Perumal temple திருபுவனையிலிருந்து 23 kilometre 7 metre தூரத்தை கொண்டது. சிலை போன்ற அமைப்புகளும் வரலாற்றின் எச்சங்களும் இங்கே இருக்கின்றது. எந்த நாளில் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம். ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் டெம்பிள், வீராம்பட்டினம், புதுச்சேரி. இந்த இடம் அரிக்கன்மேட்டிலிருந்து 1 கிலோமீட்டர் 5 மீட்டரில் அமைந்துள்ளது. இந்த கோயில் அழகிய ராஜகோபுரங்களையும் குளங்களையும் கொண்டது. எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம். Church of Our Lady, Ariyankuppam, Puducherry. இந்த இடம் ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் டெம்பிள் வீராம்பட்டினத்திலிருந்து 2 கிலோமீட்டர் 4 மீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த சர்ச்சையோட திருச்சபை அழகானதாகவும் அமைந்திருக்குங்க. எந்த நாளில் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம். பாரடைஸ் பீச், அரியாங்குப்பம், புதுச்சேரி. இந்த இடம் அரியாங்குப்பத்திலிருந்து 6 கிலோமீட்டர் 9 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இந்த பாரடைஸ் பீச்சில் இருக்கக்கூடிய ஆக்டிவிட்டி எவ்வளோ, என்ன என்ன ப்ரைஸ் என்பதனையும் கேமராக்கு எவ்வளோ என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம். எந்த நாளில் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம். போட் ஹவுஸ், சுண்ணாம்பாறு, புதுச்சேரி. இந்த இடம் அரியாங்குப்பத்திலிருந்து 5 கிலோமீட்டர் 6 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. பெரியவர்கள் சிறியவர்கள் படகு சவாரிக்கு ஏற்ற இடமாகவும் அமைந்துள்ளது. இயற்கையாக மிக அழகாகவும் இந்த இடங்கள் அமைந்துள்ளது. இந்த இடத்தில் என்ட்ரி ஃபீஸ் அடல்ட்டுக்கு எவ்வளோ என்பதனையும் சில்ட்ரன்ஸ்க்கு எவ்வளோ என்பதனையும் வீடியோ கேமரா எவ்வளோ என்பதனையும் மற்றும் boating details, trip details, boat house beach activity இவை அனைத்தும் உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம். எந்த நாளில் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம். ஓஷன் பார்க், புதுச்சேரி. இந்த இடம் சுண்ணாம்பாறையிலிருந்து 1 கிலோமீட்டர் 7 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை கலந்து கொண்டு ஆக்டிவிட்டி செய்யலாங்க. இந்த இடத்தில் போட்டிங், பலவிதமான ஆக்டிவிட்டிஸ் இங்கே இருக்குங்க. எந்த நாளில் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம். லட்சுமி நரசிம்ம சுவாமி டெம்பிள், சிங்கிரிக்குடி, புதுச்சேரி. இந்த இடம் ஓஷன் பார்க்கிலிருந்து 3 கிலோமீட்டர் 2 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயில் அழகிய பழம்பெரும் கோயில். ராஜகோபுரங்களையும் கொடிமரங்களையும் குளங்களையும் கொண்ட கோயிலாக அமைந்துள்ளதுங்க. இந்த கோயில் எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம். பாகூர் லேக், புதுச்சேரி. இந்த இடம் சிங்கிரிக்குடியிலிருந்து 7 கிலோமீட்டர் 5 மீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த ஏரி புதுச்சேரியில் இரண்டாவது மிகப்பெரிய ஏரிங்க. 13 கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. மூலநாத சுவாமி டெம்பிள், பாகூர், புதுச்சேரி. இந்த இடம் பாகூர் லேக்கில் இருந்து 2 கிலோமீட்டர் 9 மீட்டர் தூரத்தை கொண்டது. இந்த கோயில் 10ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தை சார்ந்தது. பல்லவர்கள், சோழர்கள் ஆண்ட இடமாகவும் இருக்குங்க. கொடிமரமும் பழங்கால காலகட்டத்தை சார்ந்த கோயிலாகவும் அமைந்திருக்குங்க.
எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம். லட்சுமி நரசிம்மர் சுவாமி டெம்பிள், பூவரசங்குப்பம், புதுச்சேரி. இந்த இடம் பாகூரிலிருந்து 25 கிலோமீட்டர் 9 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயில் 1200 ஆண்டுகளுக்கு பழமையான கோயில். இதில் கருவறையில் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் இடம்பெற்றிருக்கின்றார்கள். இந்த கோயிலில் அழகிய ராஜகோபுரமும் மரமும் அழகிய கட்டிட அமைப்புகளும் கொண்டதாக இந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம். தான்தோரீஸ்வரர் டெம்பிள், நெடுங்காடு, காரைக்கால். இந்த இடம் பூவரசங்குப்பத்தில் இருந்து 125 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயில் பழம்பெரும் கோயிலாக கட்டிடக்கலைகள் அமைந்துள்ளதுங்க. இந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம். நாகநாத சுவாமி டெம்பிள், மேலகாசக்குடி, காரைக்கால். இந்த இடம் நெடுங்காட்டிலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயில் பழம்பெரும் கோயிலாகவும் தட்சிணாமூர்த்தி சுவாமி, விஷ்ணு சுவாமி இந்த சாமிகள் அனைத்தும் இந்த ஆலயத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம். ஸ்பிரிச்சுவல் பார்க், திருநள்ளார், காரைக்கால். இந்த இடம் மேலகாசக்குடியிலிருந்து 6 கிலோமீட்டர் 1 மீட்டர் தூரத்தை கொண்டது. இந்த இடம் ஆன்மீகம் சார்ந்த பார்க்காகவும் கோயில்கள் போன்ற அமைப்புகளும் இடம்பெற்று எந்த நாளில் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம். ஸ்ரீ தர்பேரேஸ்வரர் சுவாமி டெம்பிள், காரைக்கால். இந்த இடம் ஸ்பிரிச்சுவல் பார்க்கில் இருந்து 1 கிலோமீட்டர் 2 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த கோயில் அழகிய ராஜகோபுரங்களையும் பழங்கால கட்டிட அமைப்புகளையும் மரங்கள் கொண்டதாகவும் குளங்களை கொண்டதாகவும் சனீஸ்வரர் கோயில்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலாகவும் இருக்குங்க. எந்த நாளில் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம். ஹலாரத் மஸ்தான் சையத் தாவூத் புகாரி வலியுல்லா தர்கா, காரைக்கால். இந்த இடம் திருநள்ளாறிலிருந்து 4 கிலோமீட்டர் 8 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இந்த தர்கா புகழ்பெற்ற தர்காவாகவும் எந்த நாளில் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம். காரைக்கால் அம்மையார் டெம்பிள், காரைக்கால். இந்த இடம் தர்காவிலிருந்து 350 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயில் ராஜகோபுரங்களை கொண்டதாகவும் சுவர்களில் அழகிய வண்ணத்தால் கொண்டு சாமி ஓவியங்கள் தீட்டப்பட்டிருக்கின்றது. காரைக்கால் அம்மையாரின் வாழ்க்கையினை குடைவரை சிற்பமாக இந்த கோயிலில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. எந்த நாளில் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம். போட் ஹவுஸ், காரைக்கால். காரைக்கால் அம்மையார் கோயிலிலிருந்து 1 கிலோமீட்டர் 7 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த இடம் படகு சவாரிக்கு ஏற்ற இடமாகவும் அமைந்துள்ளது. எந்த நாளில் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம். Beach and park, Karaikal. இந்த இடம் போட் ஹவுஸில் இருந்து 1 கிலோமீட்டர் 8 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. சிறியவர்கள் விளையாடக்கூடிய பார்க்குகள் இடம்பெற்றுள்ளது. சிறியவர்கள் பெரியவர்கள் நடப்பதற்கு ஏற்றவாறு நடைபாதைகளும் இடம்பெற்றிருக்கின்றது. எந்த நாளில் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம். கவர்மெண்ட் ஹவுஸ், மாகே. இந்த இடம் காரைக்காலிலிருந்து 134 கிலோமீட்டர் தூரத்தை கொண்டுள்ளது. இந்த இடத்தில் சுவற்றில் வரலாற்று புடைப்பு சிற்பங்கள் இடம்பெற்றுள்ளது. மாகே மியூசியம் கவர்மெண்ட் ஹவுஸிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தை கொண்டுள்ளது.
இந்த அருங்காட்சியகத்தில் பழம்பெரும் சிற்பங்கள், உடைகள் இவைகள் அனைத்தும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
எந்த நாளில் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
போட் ஹவுஸ் மாகே மியூசியமில் இருந்து 1 கிலோமீட்டர் 6 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. அழகிய மண்டபங்கள் அமைக்கப்பட்டுள்ளது.
எந்த நாளில் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
வாக் வே மாகே போட் ஹவுஸில் இருந்து 1 கிலோமீட்டர் 2 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இந்த இடத்தில் மாலை பொழுதிலும் காலை பொழுதிலும் நடப்பதற்கு ஏற்றவாறு அழகான இடங்கள் இங்கே இருக்கின்றது.
எந்த நாளில் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
டைகர் பார்க் மாகே. இந்த இடம் வாக் வேவிலிருந்து 1 கிலோமீட்டர் 5 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இந்த பார்க்கில் சிறியவர்கள் விளையாடக்கூடிய பூங்காவாக அமைந்துள்ளது.
எந்த நாளில் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
அழிமுகம் லைட் ஹவுஸ் சன்செட் மாகே. இந்த இடம் டைகர் பார்க்கிலிருந்து 2 கிலோமீட்டர் 3 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இந்த இடத்தில் வியூ பாயிண்ட் பார்ப்பதற்கான இடமாகவும் சன்செட் பார்ப்பதற்கான இடமாகவும் மிகவும் ஏற்றவாறு இது அமைந்துள்ளது. இந்த இடம் அழிமுகம் லைட் ஹவுஸ் சன்செட்டிலிருந்து 270 மீட்டரில் அமைந்துள்ளது. ஃபெஸ்ட் விழா நாட்களில் அலங்கரிக்கப்பட்டு இருக்கும்.
எந்த நாளில் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
அட்வென்ச்சர் வாட்டர் ஸ்போர்ட்ஸ் மாகே. இந்த இடம் புனித தெரசா ஆலயத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. நடைபாதைகள் கொண்ட இடமாகவும்
எந்த நாளில் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
ரிவர் வியூ மாகே. இந்த இடம் அட்வென்ச்சர் வாட்டர் ஸ்போர்ட்ஸில் இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. ரிவரில் போட்டுகள் பயணம் செய்வதையும் இங்கே நம்மால் அடிக்கடி பார்க்க முடியும். ரயில்வே பிரிட்ஜ் மாகே. இந்த இடம் ரிவர் வியூவிலிருந்து 2 கிலோமீட்டர் 9 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இங்கு நம்மால் ரயில் போகும் பிரிட்ஜையும் ரயிலையும் நம்மால் பார்க்க முடியும். புத்தளம் டெம்பிள் மாகே. இந்த இடம் ரயில்வே பிரிட்ஜில் இருந்து 800 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. திருவிழா நாட்களில் அலங்கார அழகுகளையும் எந்தெந்த மாதத்தில் எந்தெந்த ஃபெஸ்டிவல் நடக்கும் என்பதனை உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம். Pathway at river torrent Yanam. இந்த இடம் புத்தளம் டெம்பிளிலிருந்து 1139 kilometre. Kamarajar children's park Yanam. இந்த இடம் பாத்வேவிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இந்த இடம் சிறுவர்கள் விளையாடுவதற்கு ஏற்ற இடமாகவும் அழகிய சிற்பங்களும் இந்த பார்க்கில் இடம்பெற்றுள்ளது.
எந்த நாளில் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
Botanical garden Yanam. இந்த இடம் காமராஜர் சில்ட்ரன்ஸ் பார்க்கில் இருந்து 2 கிலோமீட்டர் 9 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த இடத்தில் கண்ணாடி மாளிகையும்
எந்த நாளில் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
ஆபலிஸ் டவர் யானம். இந்த இடம் பொட்டானிக்கல் கார்டனிலிருந்து 11 கிலோமீட்டர் 8 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. உயிர் கோபுரத்தினையும்.
எந்த நாளில் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
YSR International Indoor Stadium Yanam. இந்த இடம் ஆபலிஸ் டவரிலிருந்து 1 கிலோமீட்டர் 8 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது.
எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
Beach boat point Yanam. YSR indoor ஆடிட்டோரியமில் இருந்து இந்த இடத்திற்கு 1 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இந்த போட் ஹவுஸில் போட்டுகளையும் படகுகளையும் நம்மால் இங்கே பார்க்க முடிகின்றது. மற்றும் இங்கு சிவலிங்கத்துக்கு யானை தண்ணீர் ஊற்றுவது போன்ற சிற்பங்களையும் பாரத் மாதா சிலைகளையும் நம்மால் இங்கே பார்க்க முடிகின்றது.
எந்த நாளில் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
ராஜீவ் காந்தி பார்க் ஏனம். போட் பாயிண்டிலிருந்து இந்த இடத்திற்கு 1 கிலோமீட்டர் 1 மீட்டர் தூரம் அமைந்துள்ளது.
எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
நாகூர் மேரா சஹாப் சந்தா பிரேயர் ஹால் ஏனம். விசலடேஸ்வர சாமி டெம்பிள் ஏனம். இந்த இடம் பிரேயர் ஹாலிலிருந்து 1 கிலோமீட்டர் 5 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயிலுக்கு முகப்பு மண்டபமும் மற்றும் கட்டிடக்கலையின் அழகாகவும்
எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
செயின்ட் ஆனாஸ் சர்ச் ஏனம். இந்த இடம் விசலடேஸ்வர சாமி கோயிலிருந்து 500 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மற்றும் மதர் சைல்டு திருவுருவ சிலையும்
எந்த நாளில் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
திரக்ஷாராமம் பீமேஸ்வரா சுவாமி டெம்பிள் ஏனம். இந்த இடம் செயின்ட் ஆனாஸ் சர்ச்சிலிருந்து 19.8 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. மற்றும் மரத்தின் அடியில் இருக்கும் சிலைகளையும் நம்மால் இங்கே காண முடியும்.
எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
ஸ்ரீ வீரேஸ்வர சுவாமி டெம்பிள் ஏனம். இந்த இடம் திரக்ஷாராமம் பீமேஸ்வரா சுவாமி டெம்பிளிலிருந்து 27 கிலோமீட்டர் 9 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது.
எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
ராமாலயம் டெம்பிள் ஏனம். இந்த இடம் ஸ்ரீ வீரேஸ்வர சுவாமி டெம்பிளிலிருந்து 21 கிலோமீட்டர் 6 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. அம்மன் டெம்பிள் ஏனம். இந்த இடம் ராமாலயம் டெம்பிளிலிருந்து 600 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் முகப்பில் கொடிமரத்தினையும்
எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
ஸ்ரீ பத்ரகாளி சமேத வீரேஸ்வர சுவாமி டெம்பிள் ஏனம். இந்த இடம் அம்மன் டெம்பிளிலிருந்து 800 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. சிலை வடிவத்தில் சிவன் அமைந்திருக்கும் காட்சிகளையும்
எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
கனகா துர்க்கம்மா டெம்பிள் ஏனம். இந்த இடம் ஸ்ரீ பத்ரகாளி சமேத வீரேஸ்வர சுவாமி டெம்பிளிலிருந்து 290 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. பூ மேல் அமைந்திருக்கும் காட்சியினையும்
எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
புத்தா பார்க் ஏனம். இந்த இடம் கனகாம்மன் டெம்பிளிலிருந்து 2 கிலோமீட்டர் 5 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இந்த இடத்தில் முகப்பு வாயிலில் புத்தரின் திருவுருவ சிலையை நம்மால் இங்கே காண முடிகின்றது. கப்பு ஸ்டாச்சுஸ் ஏனம். இந்த இடம் புத்தர் பார்க்கிலிருந்து 1 கிலோமீட்டர் 6 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. போர்ட்ரைட் வியூவில் உருவ சிலைகளையும் முழு உருவ சிலைகளையும் mangrove forest tourist spots Yanam. இந்த இடம் கப்பு ஸ்டாச்சுவிலிருந்து 9 கிலோமீட்டர் 3 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இந்த இடத்தில் போட்டிங் நம்மால் இங்கே செய்ய முடியும். ஏனன் லார்ட் டே ஐயப்பன் சுவாமி டெம்பிள், ஏனம். இந்த இடம் மேன்க்ரூவ் ஃபாரஸ்டிலிருந்து 9 கிலோமீட்டர் 7 மீட்டர் தொலைவில் உள்ளது.
எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
ரிங்கா வைல்டு லைஃப் செஞ்சுரி, ஏனம். இந்த இடம் ஐயப்பர் சாமி டெம்பிளிலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. ஃபாரஸ்டுக்குள் நடந்து போகும் பாதையினையும் இங்கே அமைந்திருக்கின்றது. போட்டுகள் செல்வதையும் இங்கே நம்மால் காண முடிகின்றது. மிக அழகான இடங்களும் காணப்படுகின்றது.
எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.